கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் தனியார் திருமண அரங்கில் தமிழக அரசின் நான் முதல்வன் உயர்வுக்கு படி திட்ட முகாம் நடைபெற்றது. மேல்நிலைப் படிப்பில் தேர்ச்சி பெறாத தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி பெறும் ஆலோசனைகள் மற்றும் கல்வி கடன் உள்ளிட்ட அரசின் திட்டங்களை எப்படி பெறுவது என விளக்கமாக எடுத்துரைக்கப்பட்டது. தமிழ்தாய் வாழ்த்தோடு துவங்கிய இந்நிகழ்வில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எல்லப்பன் வரவேற்புரை ஆற்றினார். சார் ஆட்சியர் ராம் ஷிடானி, உதவி ஆட்சியர் ஆகாஷ், வட்டாட்சியர் சிவக்குமார், சேத்தியாத்தோப்பு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரூபன்குமார், ஆதிதிராவிட நலத்துறை மாவட்ட அலுவலர் லதா, பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த முகாமில் காட்டுமன்னார்கோவில் பகுதியில் உள்ள அனைத்து பள்ளிகளில் இருந்து மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.